நான் வந்து விழுப்புரம் செஞ்சி தாலுக்கா. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, சவுக்கு ஒரு 5 ஏக்கரை 6 ஏக்கரா இருக்குது சார். அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ நான் அது மடையை திறந்து தான் வச்சுருக்கேன். ஏன்னா சவுக்கு ஏதாவது நின்று தண்ணி இதாகிடுப்போம்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு சுருள் பூமி தான், தண்ணி டக்குன்னு வடிஞ்சிரும். திறந்து வச்சுருக்கேன். இப்போ மடையை கட்டிடணுமா சார்? ஒன்று சார், மடையை கட்டிடுறேன். அதை தண்ணி நின்றுச்சுன்னா ஒன்றும் ஆகாதா சார்? அதுக்கு வேறு வேறு மரம் ஏதாவது சாகுமா? அது ஒன்று. ரெண்டாவது வந்து சார், அது கொஞ்சம் ஒரு சில நடுவில் இருக்கிறது வந்து வரப்பு ஓரத்தில் இருக்கிறதுல மரங்கள் நல்லா பெருத்துது சார். உள்ளே வந்து மரம் கிருத்து சைஸு கொஞ்சம் வரல சார், மெல்லிசாக தான் இருக்குது. அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? ஏதாவது கிருத்து பெருகிறதுக்கு என்ன சார் பண்ணலாம்? நான் ஆக்சுவலாக 3 வருஷம் சார் மரம். இப்போ ஏஜ் வந்து 3 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இப்படி தான் நான் தை மாதம் விற்கலான்னு இருக்கேன். ரோடு அக்சஸ்லாம் இருக்குது, அதனால் இப்போ விற்கலான்னு ஒரு ஐடியா சார். அதுக்கு முன்னாடி ஏதாவது மரம் பெருக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கொடுங்க சார். அந்த கிருத்து சைஸ் பெருக்கிறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா? கொஞ்சம் ஐடியா கொடுங்க சார். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு தெரிஞ்ச வரையிலும் என்ன காரணத்தால் இந்த நடுப்பகுதி பெருத்திருக்காதுன்னு நினைக்கிறீங்க? அதை சொல்லுங்கள். சத்து இல்லாமையா, அல்லது சுண்ணாம்பு மண், அல்லது வேற ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரணம் ஏதாவது இருக்கா?
சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே இடம் தான் சார். ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து சத்து பத்தாத அப்படின்னு நினைக்கிறேன் சார். ஆக்சுவலாக ஏன்னா வரப்பில் கொஞ்சம் வரப்பு ஒட்டிக்கிறதுலாம் நல்லா இருக்குது சார். அது கொஞ்சம் ஒரு சில இது நடுவில் கூட அதே இது நடுவில் நல்லா இருக்குது. ஒரு சில மரம் பக்கத்தில் இப்போ இந்த சாலை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வரியில் பார்த்தீங்கன்னா ஒரு வரியில் அந்த சாலையில் ஒரு வரியில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு ரெண்டு நல்லா இருக்குது. அது பக்கத்தில் அடுத்தது நல்லா இல்லை சார். ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 3.5க்கு 3.5, 4க்கு 3.5 தான் சார் போட்டிருக்கேன். சாலை வந்து 4, இது வந்து 3.5 சார். அது ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே அப்படியே பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் ஒல்லியாக இருக்குது. ஸோ இதான் மெயின் சத்து பத்தாத அந்த கடை சத்து பத்தாத இருக்கலாம். இல்லை அது கன்று அதுமாரி. ஏன்னா எல்லாமே டிஎன்பிஎல் தான், CH5 sir. எல்லாமே டிஎன்பிஎல் தான், தான் CH5 variety தான். ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல அது என்ன. சிலது அப்படி இருக்குது, சிலது அந்த நியூட்ரியன்ட்டாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் சார் நான் ஆக்சுவலாக.
வணக்கங்க. பொதுவாக வந்து மரங்களோட சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஈயம் கரைசல் இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து தாய் திரவம் வாங்கினீங்கன்னா அதை 20 லிட்டராக மாற்றி வைக்கலாம். ஒரு வாரத்தில் ரெடி ஆகிடும். அதை வந்து நம்ம நிலத்தில் கொடுக்க கொடுக்க 200 லிட்டரில் 1 லிட்டர் கலந்து எல்லா பகுதியிலையும் ஊற்றலாம். முக்கியமாக நடுப்பகுதியில் ஊற்றலாம். அதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஏற்கனவே மரத்தோட இலைகள் கீழே விழுந்து மக்கி இருந்தாலோ அல்லது சத்துக்கள் இருந்து பயிர்கள் எடுத்துக்க முடியாத நிலைமையில இருந்தாலோ அதுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் வந்து ஈயம் கரைசல் பயன்படுத்தலாம். ஒன்று, ஒரு முறையாவது நீங்கள் இந்த ட்ரைகோடர்மா விரிடி 1 லிட்டர் கலந்துக்கலாம். அது கூடயே 1 லிட்டர் கலந்துக்கலாம்.
ரெண்டாவது வந்து 2 கிலோ வேம் கலக்கலாம். வேம், இந்த வேம் என்ன செய்யும் அப்படின்னா நிலத்தில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்தை எடுத்து கொடுக்கும். அதுதான் வந்து மரங்களோட உடம்பு கூறுறதுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம இந்த வேம் கொடுக்கலாம், 2 கிலோ கலந்துக்கலாம் அது கூடயே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷ் பாக்டீரியா சாம்பலுக்காக, ஏன்னா 200 ரூபாய் தான் ஒரு லிட்ரு. அதை கலந்துட்டு இதை வந்து 1 ஏக்கர் நிலத்தில் இருக்கக்கூடிய இப்போ இடங்களில் தண்ணி பாய்ச்சிறப்ப பிரித்து ஊற்றி விடலாம், அல்லது ஊற்றிட்டு பிரித்து ஊற்றி விட்டு தண்ணி பாய்ச்சிடலாம். பொதுவாக இந்த மாதிரி செய்கிறது நல்லது. இரண்டாவது முறை செய்கிறப்ப 200 லிட்டரில் 1 லிட்டர் அல்லது 2 லிட்டரு ஈயம் கரைசல் கலந்திங்கன்னா இந்த ஹியூமிக் பவுடர்னு இருக்குங்க, பவுடர், அந்த பவுடர் வந்து 2 கிலோ கலந்துக்கலாம். கலந்துட்டு அதை வந்து நீங்கள் தரைவெளியில் ஊற்றி விடலாம். அது கூட முடியும்னா 220 லிட்டர் கோமியம் கலந்துக்கலாம். இதெல்லாம் கொடுக்க கொடுக்க மண்ணில் வந்து அந்த பயிர்களுக்கு இந்த நேரத்தில் தேவைப்படக்கூடிய அனைத்து நுண்ணூட்ட சத்துக்களும் இதுவும் கிடைக்க பெரிய வாய்ப்பாக இருக்கும். பொதுவாக நம்ம எப்பவும் சொல்லக்கூடிய எருக்கு கரைசல் இருக்குங்க. எருக்கு கரைசல் தயார் பண்ணி 200 லிட்டர் தயார் பண்ணிங்கன்னா அதை தரையில் ஊற்றி விடலாம். அதெல்லாம் ரொம்ப நல்ல பலன் தரும். அதாவது வேகமாக செல் வளர்ச்சிக்கு, பயிரோட செல் வளர்ச்சிக்கு அதெல்லாம் ரொம்ப முக்கியம். பிரித்து ஊற்றி விட்டால் நல்லது. அந்த மாதிரி செய்யலாம். ஜீவாமிர்தம் வாய்ப்பு இருந்தால் கொடுக்கலாம். ஏன்னா அதில் கோமியம் இருக்கிறதுனால ஜீவாமிர்தம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். எதெல்லாம் முடியுமோ இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இந்த மழைக்காலத்தில் பொதுவாக ஈரத்தில் மண்ணிலேருந்து பயிர்கள் சத்துக்களை எடுத்துக்காது, அது உண்மைதான். இருந்தாலும் நமக்கு மழை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் அது நல்லா எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இருக்கிற விற்கக்கூடிய காலத்துக்குள்ளே முயற்சி பண்ணுங்கள். எடையும் கூடும், நல்ல சைஸும் கிடைக்கும். நம்பிக்கையாக செய்யுங்க.
நன்றி சார், நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி.